வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க, சரிங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு ஜீரோ எண்பத்தி ஒம்பது ரிசல்ட்டு, சரிங்களா? இந்த ரிசல்ட்டு மூணு நாலு வாட்டி அடிக்கிறாங்க இந்த வருஷத்தில், யாருமே எதிர்பார்க்க நம்புறது, சரிங்களா? நேற்று பதிமூணாந்தேதி பன்னெண்டாவது மாதம் குழுக்கள் நம்பர் வந்து நானூற்றி பத்து, சரிங்களா? Nirmal குள்ள கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம், சரிங்களா? வாங்க கெஸ்ஸிங் பார்ப்போம். ஆள் போர்டு விளையாடுங்க பாருங்கள். ஜீரோவையும் ஏழையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா? ஆள் போர்டு விளையாடுறவங்களுக்கு ஏ போர்டில் பாருங்க, ஜீரோவையும் ஒன்றே எடுத்துருக்கோம். பி போர்டு ஒம்பது நம்பரு மூணு நம்பர் கொடுத்துருக்கோம். சி போர்டு ஜீரோவையும் ஒன்றையும் கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா?
மூணு நம்பர் விளையாடுறாங்க பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு செட்டு கொடுத்துருக்கோம், சரிங்களா? முந்நூற்றி பத்து, எழுநூற்றி இருபத்தி ஆறு, நானூற்றி எழுபத்தி ஏழு, நூற்றி நாற்பத்தி ஆறு, சரிங்களா? நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். முப்பத்தி ரெண்டு டபுள் ஜீரோ பத்து எழுபத்தி ஒன்று எண்பது முப்பது, சரிங்களா? நாலு நம்பர் விளையாடுங்க, ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள்.
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். ஐம்பது ஜீரோ அஞ்சு இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு சரிங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுங்க சரிங்களா? எட்நூற்றி நாற்பத்தி மூணு பாட்ஸ் சரிங்களா? இரநூத்தி அறுபத்தி மூணு பாட்ஸ், நானூற்றி அறுபத்தி எட்டு பாட்ஸ். பாட்ஸில் மூணு செட்டு கொண்டு வந்துருக்கோம். மூணு செட்டில் ஏதாச்சும் ஒரு செட்டு கம்பல்சரி வின்னிங் வந்துடும், மிஸ் ஆகாது. உங்களுக்கே தெரியும் வெற்றி இருக்குன்னு. ரெண்டு நம்பராச்சும் பாஸ் ஆக எனக்கு உறுதியாக தெரியும் சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட சரிங்களா? நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி எல்லாருக்கும் சரிங்களா? நம்ம சேனலை வந்து ஒரு வச்சுருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.